அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி நம்ம இந்த மகத்தான பத்து திக்ருகளையும் நாம் ஓதிட்டு படுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நம்ம நிறைவேறுவதை நாமளே கண்கூடாக பார்க்கலாம். இந்த பத்து திக்ருகளையும் நீங்கள் இரவு படுக்கைக்கு செல்லும்போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் தவறாமல் ஓதிவாங்க. தொடர்ந்து ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுக்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதை நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. அந்த மகத்தான பத்து திக்ருகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தடவை. இந்த திக்ருகளை நாம் ஓதுவதனால நமக்கு நிறைய நன்மைகளும் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து தர்மம் செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. இந்த திக்ருகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. அடுத்த dhikr பார்த்தீங்கன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த dhikr பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தின் புதையல் அப்படின்னு சொல்லப்படுது. நபி அவர்களே வந்து இந்த ஒரு திக்ரை வந்து சொர்க்கத்தின் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதை வந்து ஒரு பத்து முறை ஓதிக்கங்க. இதோட பொருள் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் விலகி செல்லவோ ஆற்றல் பெறவோ முடியாது. அடுத்த dhikr பார்த்தீங்கன்னா ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த திக்ரை ஒரு பத்து முறை ஓதிக்கங்க. ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். நம்ம கஷ்டத்தில் இருக்கோம், துன்பத்தில் இருக்கோம் அப்படிங்கும்போது இந்த ஒரு திக்கரை நாம் ஓதி வருவதனால மறுநாள் காலை வந்து நமக்கு ஒரு இலகுவானதாக அமையும். இந்த திக்கரையும் ஒரு பத்து முறை ஓதிக்கங்க. அடுத்த dhikr பார்த்தீங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லா, யா ரப்பே என்னை மன்னித்து விடு. நம்மளுடைய தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து அல்லாஹ்விடத்துல நிறைய பாவ மன்னிப்பு தேடணும். நிறைய இஸ்திக்பார் துவா நம்ம ஓதி வந்தாலே வந்து நம்முடைய தேவைகள் அனைத்தும் ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நம்ம அன்றாட ஏதாவது தவறுகள் செய்திருந்தா கூட இந்த இஸ்திக்பார் ஓதுவதன் மூலமாக நமக்கு வந்து அது பரிகாரமாக அமைஞ்சிரும். அதனால் ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு திக்கரையும் பத்து முறை ஓதிக்கங்க. அடுத்த dhikr பார்த்தீங்கன்னா லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா. திக்ருகளிலேயே மிக சிறந்த dhikr இந்த ஒரு dhikr தான். நாம் இன்று இரவு நாம் படுத்து தூங்குறோம், மறுநாள் காலையில் வந்து நம்ம எழுந்திருப்போமா அப்படிங்கிறது நமக்கு நிச்சயம் கிடையாது. ஏன்னா எத்தனையோ பேர் இரவு நல்லா தான் படுத்து தூங்குறாங்க, அந்த தூக்கத்திலேயே வந்து அவங்களுக்கு மௌத்து வந்துடுது. இந்த மாதிரி நம்ம இந்த திக்ருகளை ஓதிட்டு நம்ம படுக்கும்போது அந்த தூக்கத்திலேயே நமக்கு மரணம் ஏற்பட்டால் கூட நமக்கு வந்து சொர்க்கம் நிச்சயம். நாம் வந்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா இந்த ஒரு கலிமாவோடு நம்ம மரணிச்சிருப்போம், நமக்கு கண்டிப்பாக சொர்க்கம் நிச்சயம். இந்த ஒரு திக்கரையும் பத்து முறை ஓதிக்கங்க.
அடுத்த dhikr பார்த்தீங்கன்னா யா ஹையூ யா கையூம். இந்த ஒரு திக்ரையும் பத்து முறை ஓதிக்கங்க. அல்லாஹ்வின் அழகிய தொண்ணூத்தொம்போது திருநாமங்களில் உள்ள ஒரு திருநாமம் தான் நம்முடைய துவாக்கள் ஏற்கப்படுவதற்கு உள்ள ஒரு அழகிய திருநாமம் இது. யா ஹையூ யா கையூம், இதையும் ஒரு பத்து முறை ஓதிக்கங்க. அடுத்த dhikr பார்த்தீங்கன்னா யா அர்ஹம ராஹிமீன். இதுவும் அல்லாஹுடைய திருப்பெயரில் உள்ள ஒரு பெயர் தான். இதையும் வந்து நாம் ஓதி வந்தோம் அப்படின்னா நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். யா அர்ஹம ராஹிமீன், இதையும் ஒரு பத்து முறை ஓதிக்கங்க. அடுத்த dhikr பார்த்தீங்கன்னா அல்லாஹும் மர்ஹம்னி, யா அல்லாஹ் எங்கள் மீது கருணை காட்டுவாயாக. இந்த ஒரு திக்ரையும் பத்து முறை ஓதிக்கங்க. இந்த மகத்தான பத்து திக்ருகளையும் நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறும், நம்முடைய துவாக்களும் கபூலாகும். சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் பத்து முறை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் பத்து முறை, ஹஸ்பி அல்லாஹ் பத்து முறை, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் பத்து முறை, யா ஹையூ யா கையூம் பத்து முறை, அல்லாஹும் அர்ஹம்னி பத்து முறை, யா அர்ஹம ராஹிமீன் பத்து முறை. ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கைக்கு செல்லும்போது இந்த மகத்தான பத்து திக்ர்களையும் ஓதிட்டு படுங்க. நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நம் கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு நீங்கும். அதே போல் விடிகிற பொழுது ஒரு நல்ல பொழுதாக நமக்கு விடியும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.